எல்லோருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்குறது ஒரு அழகிய வண்ணத்து பூச்சி தாங்க. வண்ணத்து பூச்சினா எல்லோருக்கும் பிடிக்கும். காரணம் அதோட அழகு தாங்க. சரி, விஷயத்துக்கு வர்றேங்க. இந்த வண்ணத்து பூச்சி எங்கள் வீட்டு பால்கனி சோத்தில் ரொம்ப நேரமாக அமர்ந்து இருந்ததுங்க. சரி, இதை ஒரு வீடியோ எடுப்போம்னு முடிவு பண்ணி கேமரா எடுத்து ஷூட் பண்ணுறப்ப மனசில் ஒன்று தோணுச்சுங்க. அது வேறு ஒன்றும் இல்லைங்க. வண்ணத்து பூச்சிகள்லாம் தேன் அருந்து நேரம் மட்டும்தான் பூக்கள் மேலே ரொம்ப நேரம் அமர்ந்திருக்குங்க. மற்ற நேரங்கள் அது பறந்து கொண்டே தாங்க இருக்கும். ஆனால் அந்த வண்ணத்து பூச்சி ஏன் இந்த சோத்தில் ரொம்ப நேரம் நின்றவாறு இருக்குன்னு எனக்கு சந்தேகம் வந்ததுங்க. எது எப்படியோ கேமராவை வண்ணத்து பூச்சி பக்கத்துலேயே கொண்டு போனேங்க. இப்போ கூட அது பறக்கலைங்க. பறப்பதற்கு கொஞ்சம் கூட அது முயற்சி பண்ணலைங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. பிறகு அதை லேசாக கொஞ்சம் தொட்டு பார்த்தேங்க. அப்போ தான் புரிஞ்சுது அதுக்கு உயிர் இல்லைன்றது. பாருங்கள் நண்பர்களே, என்ன ஒரு விந்தை, என்ன ஒரு ஆச்சரியம் இருக்குது பாருங்களேன். சோத்தில் ஒட்டி நின்றவாறே இதன் உயிர் பிரிஞ்சிருக்குங்க. எல்லாம் மாயங்க, எப்படின்னே புரியல, ஒன்றும் புரியலைங்க. மனிதன் சில நேரம் உயிர் பிரியாமல் கோமா ஸ்டேஜுக்கு போய் படுத்த படுக்கை ஆயிடுறாங்க. இந்த வண்ணத்து பூச்சியோ சுகத்தில் நின்றவாறு ஒட்டிக்கிட்டு உயிர் பிரிஞ்சிருக்கு. எப்படின்னே புரியல, எல்லாம் விந்தையாக இருக்குது. நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.